ஓகே, சரி, ஓகே. என்னன்னு சொன்னால் விஷயம் என்ன பேர்ராப்பா? ரொபின்சன். என்ன ஆட்ட மகன் ரொபின் ஆ ஜஸ்டின் மகன். அப்ப ஜஸ்டின்சன் வச்சுக்கணும். ரொபின்சன் இருக்கு என்னடா? ரொபின்சன்டா ரொபின் மகன் தான் ரொபின்சன், அப்படித்தானே? ஜஸ்டின் மகன் ஜஸ்டின்சன் வைக்கணும். பேர் வச்சுட்டாங்களா, மாறி வச்சுட்டாங்களா மாறி அப்படியே? சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எழுவதீவுல 7 மணிக்கு முதல் நீங்க பிறந்தநாள் கொண்டாட மாட்டீங்களா? எனக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. எழுவதீவுல 7 மணிக்கு முதல் நீங்க பிறந்த நாள் கொண்டாட மாட்டீங்களா? 8 மணி ஆகும். அதான் கேட்கிறேன், ஏன் எங்களுக்கு காரணம் சொல்லணும். நீங்க 8 மணி தான் கேக் வெட்டுறதா? எங்க உலகத்துல அப்படி ஒரு வரலாறு இல்லையடா, நீங்க மட்டும் தான் அப்படி வச்சுக்கிறீங்க. சரி, ஓகே. அது நார்மலா வந்துட்டு வெளியிடங்கள்ல 4 மணிக்கு இல்லை 5 மணிக்கு இல்லை காலமே இல்லை மதியம் அந்த மாதிரி. ஆனால் நீங்க தான் 8 மணிக்கு பிறகு. நாங்கள் போட்டில் வாரம் நனைஞ்சுக்கிட்டா தான் கேட்டோம், இல்லாட்டி காலை வந்துருப்போம் ஐயாயிரமா. சரி, ஓகே. அப்போ 21 ரூபா பிறந்த என்னடா என்ன 24 ஆச்சு வயசு போது ஃபாலோ புரியாடா? ரொபின்சனுக்கு 21st பர்த்டேபடியால் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொஞ்சம் பரிசு கொண்டு வந்தாங்க கொடுத்து. எங்கடா கேட்க காண இல்லை? அடே பர்த்டேன்னு பலூன்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறீங்க, இவ்வளோ சனத்தை கூப்பிட்டு வச்சுக்கிறீங்க, கேக் எங்கடா? எங்க கேக்கு? கேக் வாங்க இல்லையா? என்னடா நாங்க கொண்டு வந்து பாத்துட்டு இருந்தீங்களா? அப்படியா? சரி, வாழ்க்கையில எப்படி போகுது? அப்ப எப்படி போகுது? நல்லா போகுதா? சரி, என்ன தொழில் தானா? மோதிரங்களை பார்க்க தெரியுது, மீன் மோதிரம் பார்த்தா விளங்குது. சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொன்றா கொடுத்துருவோம், கேக்கே சாப்பிட கொடுத்துருவோம். என்ன கேக்காக தான் வெயிட், ரொம்ப நேரம் வெயிட்டிங் அவர். ரைட், பார்த்தீங்களா? அப்போ 2 வந்துட்டு வாங்கி திருப்பி எங்களை மேலே பார்க்குறோம். வைங்க. 2 வயசா அப்படி எனக்கு? ஆடா 2 வயசா? 21 என்ன முடியும்? ரைட், சரி. அப்ப 21 என்று போடப்பட்ட ஒரு அழகான கேக், ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்ட எல்லாம் 21 21 21 எல்லாம் இதயமா கிடக்கு. ஆறா லவ் டேய் அருமை மீச முடிஞ்சாலே காதல் மலர்ந்துரும். அதுவும் கடற்கரை காத்துக்கு இத்தனைக்கு வந்துருக்கணுமே. என்ன மாதிரியா இல்லையா காதல் கேக்குறேன்? அல்ல அம்மாவுக்கு பயத்தை சொல்றீங்க இல்லையா? ஏய் ஏய். சரி, அது காதல் அந்தந்த வயசுல விளையாட்டி தப்புடா, ஏதோ உடம்புக்குள்ள நடத்தும் வரணும். சரியா? ஒன் சைட்டோ டூ சைட்டோ இருக்கணும் கண்டிப்பா, அப்படித்தானே? சரி, ஓகே. ரொம்ப வெக்கப்படுறான் பயப்புள்ள. ரைட், இப்போ கேக் பிடிச்சிருக்கா? லாஸ்டா வெட்டிடுவோம். நல்லா எனக்கு கேட்கணும். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ஒவ்வொரு கிஃப்டாக தர போகிறோம். நிறைய கிஃப்ட் இருக்கு தம்பிக்கு, அதனால எல்லா கிஃப்டையும் கொடுத்துட்டு நான் லாஸ்ட்டாக கதைப்போம். சரியா? ஏன்னா அவ்வளோ நான் வெயிட் பண்ணுது. நைட்டுக்கான சாப்பாடு நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
சாப்பாடு.
நூடுல்ஸ் ஆடா. அதுக்காகவா நான் மதியம் பட்டினி கிடந்தேன்? மாட்டு வேற வேற. ஆ, நான் நைட்டு வேற நான் சாப்பாடு போட ஓடி வந்தேன், நீ நூடுல்ஸ் என்றாய். சரி இருக்கட்டுமா. ரைட், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் தம்பி பிறந்தது இனிப்பான விஷயம் தானே. அப்படியே வீட்டுல நீ பிறந்தோன்னு கொடுத்தோம் நான் கற்கண்ட அம்மா கேட்டு பேர் கொடுக்கல கற்கண்டம்மா. என்னண்ணே எவ்வளவு கொடுத்தீங்க? கிலோ கணக்குல 5-6 கிலோ பாத்தி ரெண்டாவது சேனா வேணே. ரைட், அப்ப நாங்கள் வந்து இனிப்பு கொண்டு வந்திருக்கோம். சாக்லேட் பாஸ்கெட் இது பிடிங்கோ. ரைட், அதுக்குள்ள நிறைய சாக்லேட் இருக்கு. எல்லாம் லவ் சின்ன பாத்தியா? சரி, யாரோ லவ் பண்றாள் இந்தா ஏதோ காட்டுல கேக்குலையும் காட்டு விடுறாளையல் சாக்லேட் பாஸ்கெட்டும் காட்டலாம் வருது. யாரா கொடுத்தது? அத்தானும் கூட லவ் வரு. நான் காய்ச்சிட்டு இருக்கிறது பொம்பளை பிள்ளைய பத்தி, நீ என்ன அத்தான்ற? யார் கொடுத்தது? அத்தான் தானே சொன்னேன். அத்தான் தரண்டு கேக்குறேன். அத்தான் சொன்ன ஒரு உனக்கு அனுப்பிடுறேன்டு. நான் உனக்கு குழுதாரனடா, எல்லாம் காட்டுல வருது காதலி என்ற நம்புறா இல்ல. நீ ஒரு வருஷம் லவ் பண்ணிட்டு இன்றைக்கு தான் ப்ரொபோஸ் பண்றாங்க. இதை இப்படின்னா அப்படிங்க இதை வாங்கி பாருங்க. பாத்து இந்த அதுவும் காட்டான், எல்லாமே காட்டான். என்னவா இருக்கும்? சப்பாத்தா? ஏடா இதை நீயே பேக் பண்ண மாதிரி சொல்ற சப்பாத்தாண்டு வேற ஏதாவது இருக்காதோ? பாலமா இருக்கோ? உடைச்சு பாருங்க.
இல்லை.
பாப்பா அப்பா ஷூ இருக்கா? என்ன காதுல எல்லாம் போட்டு என்ன வயசு நாக்கள் இருக்கிறாரு. நீ இரு. வெளியே எடுத்து காட்டணுமோ அப்பதான் தெரியும் உங்களுக்கு ஷூ. ஆ வா, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஷூ. டிக்டாக்லாம் செய்யற நீங்களே? அதான் பார்த்தேன். அப்ப காதலிக்கு தெரிஞ்சிருக்குடா உனக்கு டிக்டாக் செய்யற அப்படின்னபடியால ஒரு வடிவான கலர் ஷூ கொடுத்தீங்க. நல்லா இருக்கா ஷூ? நல்லா இருக்குல்ல? ரைட், அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பாக்ஸ்லயும் ஒரு கிஃப்ட் வந்தது. இதே வாங்கி பாருங்க. கெஸ் பண்ணிட்டு கண்டுபிடிக்கணும் என்னன்னு சொல்லி.
தெரியாது.
விளாங்க இல்ல நிறைய கேளுங்கதா. இந்த அடுத்த பால் உடையது கிடையாது. உடையங்க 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 உடைச்சு பாருங்க. சலட்டா பண்ணியோடா ஏன்னா ஒட்டுறணி விடுறது
கிடக்கு.
ஒட்டுகள் கொடுத்துருக்காங்க உனக்கா? அப்படியே அதுக்குள்ள வேற வந்திருக்காப்பா. அப்புறம் பெல்ட் வேற, என்ன ஜீன்ஸ் கலர் கலர் போடுற நீங்களா? சென்ட் வேற, ஜெல். ஜெல் வச்சு தான் இழுக்கிறீங்க தலைக்கு. அது பரமான காத்தானே நிக்காதானே? அப்படியேடா அப்படியே கழுத்தோட செய்யலாம் ஆட்டு.
பிள்ளைங்க இல்லை கடத்த போறேன் நான் உனக்கு. நான் இந்த அக்காண்ட அண்ணாண்ட அப்பாண்ட எல்லாம் ஆட்டிய சின்ன இதுல பிறந்தனால அப்படிதான் சேர்ந்தான். சரி ஓகே, நல்லா இருக்கு. ரைட், இப்போ பிடிச்சிருக்கா? நீங்க வைக்கிறதா நான் இல்லாம நினைக்கிறேன். சரியா? காதலிக்கு தெரியாம இருக்குமாடா நீ என்ன யூஸ் பண்ற? பிள்ளைங்க இல்ல, இன்றைக்கு ஒருத்தையே கட்டி கொடுத்தானா போறது, திட்டத்தான் வந்தாங்க. சரி ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து காதலியோட ரகசியமா கதைக்க வேணுமா, யாருக்கும் தெரியாம. சரியா? லவுடா கச்சா அம்மா கேட்டுரும் அப்பா கேட்டுரும். என்னம்மா அப்படி இல்லைண்ணே, உடைச்சு பாருங்க. ரகசியமா என்ன கேட்கலாம்? பாத்தீங்களா? அதுவும் நீங்க போனை எங்கேயா வச்சுட்டு எங்கேயா வைக்கலாம் அந்த மாதிரி. இனி அவாவோட நீண்ட நேரம் கதைக்கலாம் நீங்க, தங்கு தடையின்றி. குடும்பம் தெரியுமா லவ் என்ன? ஃபேமிலிக்கு தெரியுமா லவ் இல்ல? என்ன தெரியாம பாத்தீங்களா குடும்பத்துக்கு?
லவ்வே வந்து
எனக்கு என்னவா? சரி, அடுத்தது இதை பிடிங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைட், ஷர்ட் வேறு அதுக்குள்ளே இருக்கு போல, கீழே ஏதோ எடுத்து எடுக்கல நம்புறேன்.
பீச்.
வாவ், ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் அழகா வந்திருக்கு. பிடிச்சிருக்காடா? உனக்கு கிஃப்ட்டுகள் ஏராளம் தம்பி. இன்றைக்கு 21st birthday இல்லை, நான் நினைக்கிறேன் 21 கிஃப்ட் போட நான் வரும் நினைக்கிறேன். 21 கிஃப்ட் யாரடா பண்ணிக்கிறது? யாரோ ஹீரோ நிற்கிறாங்க பாத்தியா? எடுத்துக்காட்டு, வெளியே எடுத்துக்காட்டு. இங்க பாப்பம். புர்ரன் சு ஆத்தல் பைக்கில் நிற்கிறியா? இது விற்கிறாங்க எவ்வளோ தெரியுமா? உன் போட்டோலாம் போட்டு இப்போ தெரியுமாண்ணா? படியா படியும் தானே போட்டோவை போட்டு விற்கிறானுங்கள் திருச்செல்லாம். சரியா? இது உங்களோட பைக்கா வச்சுக்கிறீங்களா இப்பயும்? இருக்கு. போய் கொண்டு விடுங்க, நான் நடந்து வர கஷ்டமா இருக்கு. என்னடா கொண்டு விட மாட்டியா? சரி ஓகே, இப்போ கடைசியாக கேக் வெட்டும் போது இது உடு போடணும், கேக் வெட்டும் போது. சரியா? ஏன்னா காதல் விருப்பம் அது. ரைட்டா? ரைட். சரி, இப்போ லாஸ்டா ஒரு கிஃப்ட் இருக்கு. அதெல்லாம் அவங்களோட பேர் இருக்கு, லவ்வர் பேர் தரமாட்டேன் நாங்க. சரி, யார் கொடுத்து சொல்லுங்க, யார் கொடுத்து? பிள்ளைங்க இல்லை,
அத்தா
என்ன மனுஷன்டா அவன் எவ்வளோ குழு கொடுத்துட்டேன் காதலி காதலி காதலில் பேர் சொல்ற பரவாயில்ல.
தானே.
காதலினுடைய பேர் என்ன? நான் அத்தான கேட்கல, காதலின் பேர் தான் கேட்டேன்.
காதல்.
சரி, நீ யாரும் லவ் பண்ணலையாடா? ஏண்டா அடியா பிள்ளை இல்லைங்க. சரி உடைச்சுப்ப அப்பம் வா. சரி, அப்ப உங்களுடைய புகைப்படம் எல்லாம் போடப்பட்டு இப்படி இருக்கீங்க சுத்தி வர. அப்ப நேரம் பார்க்க தேவையில்லை நீ. ஏன்னா அதுல உங்களோட தான் வரும், மதியம் உங்களோட தான் வரும், இரவு உங்களோட தான் வரப்போகுது. சரி, அப்ப அழகான ஒரு மணிக்கூட்டில் உங்களுடைய புகைப்படங்கள்லாம் போடப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த மின்னிய ஒரு சைடு கொஞ்சம் வடிவா இருக்கும், பிறகு உரிப்போமா? இப்போ இருக்கிற பிறகு உரிப்போம். சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? அதுலாச்சும் இருக்கா பேர் யார் கொடுத்தாண்டு?
அதுல எங்கடா அத்தான் என்ன கொடுமை இது?
இதுல இல்ல அதான்.
அதுலயும் இல்லை. அப்ப யார் சொல்ல போறீங்க?
அத்தான்.
ஏண்டா அத்தானை தவிர வேற யாருமே இல்லையா உனக்கு? ஆ, வேற யாருமே இல்லையா? அத்தான். சரி, என்னன்னா ஸ்டார்ட்ல கேக்குக்கு வெயிட் பண்ணி விளங்கிட்டு எப்படியாவது சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி. ரைட், உங்களுடைய காதலி காதலின்னு சொன்னது யாருன்னு சொன்னா உங்களுடைய அத்தானத்தான். பேர் என்ன? அதாவது உங்களை அதிகமாக காதலிக்கக்கூடியவர். சரியா? மச்சான்ல அவ்வளவு அன்பு. அக்காவை கட்டினதாலேயா இல்லாட்டி ஏன் அவ்வளவு அன்பு வந்தது? என்னடா? சரி, ரொம்ப பாசம். என்னால் இப்ப தம்பியாக்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி மனுஷியுடைய தம்பி இருந்தா அந்த மாதிரி ஒரு உறவு முறை. சரியா? ஒரு மச்சான்றது ஒரு இணைப்பு, ஒரு பந்தம். அது கூடிய என்ன சொல்றது, கடைசி வரைக்கும் இருக்கும். அது ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவோம், அடிபாரம்னா முன்னுக்கு நிற்போம். அத்தான் எல்லாரும் கை வைக்கலுமா? அதே மாதிரி தம்பியில ஏதான்னு சொன்னா மச்சான் அதான் விட மாட்டானே. மச்சான் அந்த ஒரு உறவு முறை, பாசமான முறை, உறவு முறைகள் அது எல்லாருக்கும் கிடைக்காது. ஏன்னா எல்லாருக்கும் கட்டுறவனுக்கு தங்கச்சி இருக்காது, அப்படித்தானே? ஏன்னா மனுஷன் வேற தம்பி இருக்காது, சிலர் தங்கச்சி இருக்காது. உறவு முறை வாய்க்கிறன்றது பெரிய வரம். ரைட். அப்ப அத்தான் தான் கொடுத்ததுன்னு ஸ்டார்ட்லேயே சொல்லிட்டேன். சரி, கொஞ்சம் குழப்பணுமே, அதனாலதான் அவ்வளோ சொன்னோம். ஆனா ஏகப்பட்ட பரிசு வந்திருக்கு. எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கலண்ணே. எல்லா பரிசும் முடிச்சிருக்கா? அத்தான் தான் பிளான் பண்ணாரு. இப்படி மணி கூடு வேணும் தம்பிக்கு, நடுவே அந்த அப்படித்தான் இருக்கணும், அதே மாதிரி டிஷர்ட் அடிச்சு கொடுங்க, உள்ள அவர் பைக்கில் நிக்கணும். என்ன ஒரு முறை சர்ப்ரைஸ் சும்மா செய்யலாம்டாப்பா. ஆனா யோசிச்சு இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்றது வந்து அது ஒரு பெரிய வரம். அப்படித்தான்டா. ரைட், என்ன சொல்ல போறீங்க அதானுக்கு? அப்ப எங்க நாட்டுக்கு போக போறியோ வெளிநாட்டுக்கு போறான் அவன் பாவன். அதான் 70 அவனோட ஒருத்தரையும் பார்க்கல பொம்பளை பிள்ளைல அப்படியே. சரி தம்பி குட்டி, வாழ்த்துக்கள். வாழ்க்கையில வெற்றி பெற வேணும். சரியா? நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள்லாம் கைகூட வேணும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery. அவன் மிக்கியோட பெரிய ஆட்டணும் ஆடத்தான் பண்ணியது. மிக்கிய புறையும் கூட நல்லா ஆடுவியாமே புழுதி கிளம்ப கிளம்ப இந்த ஷூ எல்லாம் போட்டு ஆடணும். இன்றைக்கு ஆடாம நாங்க போடல இன்றைக்கு. சரி, கேட்கணுமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear sir, happy birthday to you. காணும் காணும், அதாடிங்க அதாடிங்க. பாத்திரம் அவதி அடி அடி ஆடாம். இப்ப முடியல. டேய், என்னடா ஒரு கடையை கொண்டு போடுவான் உனக்கு, ஒரு கடையை கொண்டு போடுவான் உனக்கு.
இது ஆத்து இப்ப முடியும். நிக்கி இங்க பார், அங்க ஆக்கள் பாக்க இங்க பார், இங்க பார்த்தாரு. ஆளுங்க ஆளுங்களா இந்த அக்கா.